பிள்ளை பெற்றவங்க எல்லாத்துக்குமே ஒரே மனநிலை தான். அது ஏழை பணக்காரன் வித்தியாசமே கிடையாது. எல்லாருமே என்ன நினைப்பாங்க, என் பிள்ளை கல்யாணம் நடக்கணும், மிக சிறப்பான வாழ்க்கையில் இருக்கணும், அந்தஸ்தாடு இருக்கணும், குழந்தை குட்டிகள் வரணும், செல்வ சிறப்போடு இருக்கணும், வாழ்க்கையில் வந்து துன்பங்கள் அவங்களுக்கு வரக்கூடாது, கஷ்டங்கள் வரக்கூடாது, முன்னேற்றம் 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 மட்டுமே அவங்களுக்கு இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். அப்போ நம்ம நோக்கமும் அதே தான். இந்த சந்தோஷத்தை நோக்கி போகணும், திருமணத்துக்கு பின்னிட்டு சந்தோஷத்தை நோக்கி போகணும். அவங்களுக்குள்ளே சண்டை சச்சரவு வரக்கூடாது, பிரிவு வரக்கூடாது, சீராடிட்டு வரக்கூடாது, ரெண்டு பேரும் அடிதடி போட்டுக்கூடாது, நீயா நானான்னு பேசிக்கூடாது, கருத்து வேற்றுமை வரக்கூடாது, அதனால் அவங்களுக்குள்ளே பிரிவு வரக்கூடாது. இதெல்லாம் தான் எல்லா பெற்றோரும் நினைப்பாங்க. பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்களும் அப்படி தான் நினைப்பாங்க, பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்களும் அதை தான் நினைப்பாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் நிதர்சனமாக யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா என்ன காரணங்களை மறைமுகமாக வச்சு அவங்க கல்யாணம் பண்ணினாங்களோ அந்த காரணங்கள் வெளிப்படாமல் கல்யாணம் செய்ததுக்கு பின்னாடி கல்யாணத்தினுடைய அந்த ஆணி வேர் தகர்க்கப்பட்டு விவாகரத்துங்கிற கோணத்தில், விவாக முறிவு, திருமண முறிவு அப்படிங்கிற கோணத்தில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. இது மிக எளிமையாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, பெற்றோர்கள் எந்த கோணத்தில் எந்த இடத்துல இதை தவற விட்டாங்க. இந்த பிள்ளைக்கும் பையனுக்கும் டைவர்ஸ் வந்துருச்சு, எந்த கோணத்தில் தவற விட்டாங்க அப்படின்னு நாம் பார்க்கணும். இப்போ பக்கத்து வீட்டில் நடந்திருக்கலாம், பக்கத்து ஊரில் நடந்திருக்கலாம், சொந்தத்தில் நடந்திருக்கலாம். அதிலிருந்து நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கணும். இது நம்ம குடும்பத்தில் வரக்கூடாதுன்னு பார்க்கணும். அப்போ நம்ம குடும்பத்தில் வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா மேலெழுந்து வாரியாக கல்யாணம் பண்ணிடலாங்கிறத புறக்கணிக்கணும். இப்போ அந்த குடும்பத்தை பாருங்கள், அங்கே பையன் தப்பு பண்ணியிருக்கலாம், புள்ள தப்பு பண்ணியிருக்கலாம், அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, அதையெல்லாம் விட்டுருங்க. தப்பு எங்கே நடந்ததுன்னீங்கன்னா ஜாதகத்தை மேட்ச் பண்ணும்போது தான் தப்பு நடந்தது. ஜாதகத்தை மேட்ச் பண்ணும்போது தான் தப்பு நடந்தது. நீங்கள் காருக்கு காரு, பங்களாவுக்கு பங்களா, வீட்டுக்கு வீடு, தோட்டத்துக்கு தோட்டம், மில்லுக்கு மில்லு, பணத்துக்கு பணம் அப்படிங்கிறத மட்டுமே முன்னிலைப்படுத்தும் போது ஜாதகத்தில் நீங்கள் பின்னடைவு அடைஞ்சிட்டீங்க, முக்கியமான இடத்துல கோட்டை விட்டீங்க. நீங்கள் ஆயிரம் தடவை ஜாதகம் பார்க்க போயிருந்தால் கூட அந்த நேரத்தில் ஒரு ஒரு ஏரோ ஒரு பல்ஸ் வந்து முன்னாடி வந்துக்கிட்டே இருந்தது. ஜோசிகார் நல்லா தானே சொல்லிடணும், ஜோசிகார் இந்த பிள்ளைக்கும் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டா பரவாயில்ல, ஜாதகம் நல்லா இருக்குது கல்யாணம் பண்ணிருங்கன்னு சொல்லணும் அப்படின்னா தான் நீங்கள் நினச்சிட்டு போய் கேட்டிருக்கீங்க. உங்களுடைய அபிலாசைகளை முன்னிறுத்தி அந்த முன்னிறுத்தின அபிலாசைகளை ஜோசிக்காரங்கிட்ட போய் ஜோசியம் கேட்குற போது அதுக்கு தகுந்த மாதிரி சில சமிச்சைகளை நீங்கள் அங்கே கொடுக்குற போது ஜோசிக்காரன் புரிஞ்சுக்கிட்டா நம்ம சொன்னாலும் சொல்லலினாலும் இந்த கல்யாணம் நடந்தே தான் தீரும், அதனால் அவங்களுக்கு சாதகமாகவே நம்ம சொல்லிட்டோம்னா நாம் சொன்னதுனால கல்யாணம் சிறப்பாக நடந்துருச்சுங்கிற ஒரு பேரும் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வராதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய மனநிலையை தெரிஞ்சுட்டு உங்கள் மனநிலைக்கு தகுந்த மாதிரி ஜோசிக்காரன் ரைட்டுங்க எல்லாமே சிறப்பாக இருக்குது கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவான். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
அப்படி நடந்த கல்யாணத்தில் தான் தவறுகள் நடக்குது. அங்கே தான் டைவர்ஸ் வருது, அங்கே தான் மனம் முறிவு வருது, ரெண்டு பேர்த்துக்கு பிணக்கு வருது, நீயே நானான்னு வருது, நீயும் வெளியில் போ நானும் வெளியில் போ, ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லி மியூச்சுவலாகவும் கோ போய் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறாங்க. இதுக்காக நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது. இந்த சூழ்நிலை நம்மளுக்கு வரக்கூடாது. கல்யாணம்னு பண்ண போகும்போது நம்ம பையனுக்கோ பொண்ணுக்கோ அல்லது பேரனுக்கோ பேத்திக்கோ கல்யாணம் பண்ணலான்னு போகும்போது அந்த குழந்தைங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நடுவே பிரச்சனை வரக்கூடாது, டைவர்ஸ் வரலும் போகக்கூடாது, மனமுறிவு வரக்கூடாது, கருத்து வேற்றுமை வரக்கூடாது, கடினமான கருத்து வேற்றுமை வந்து பிரிவும் வரக்கூடாது. அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் எதையெல்லாம் பார்த்து அதெல்லாம் இல்லாத ஜாதகமாக பார்த்து நம்ம கல்யாணத்தை பண்ணிட்டோம்னா அங்கே ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறது. அதாவது எந்த ஜாதகத்தை தவிர்க்கணும், எந்த மாதிரி ஜாதகங்களை இணைக்கணும். சொல்ல போனீங்கன்னா வேண்டாத எடுத்துட்டாலே வேணுங்கிறதெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிரும். அப்போ பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் ஜாதகம் பார்க்குற போது எது எதெல்லாம் வேண்டாம், எந்த அம்சங்கள் தேவையில்லை, எந்த அம்சங்கள் நம்மளுக்கு இடைஞ்சலாக இருக்குங்கிறதையெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு எடுத்துட்டோம்னாலே மீதி எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட்டாக வந்துடும். நாம் சாம்பிள் ஜாதகம் வச்சுருக்கோம். பொண்ணுனுடைய ஜாதகம் இருக்குது, மாப்பிள்ளை ஜாதகம் இருக்குது. எந்த ஜாதகங்களை இணைக்கலாம், எந்த ஜாதகங்களை இணைக்கக்கூடாது அப்படிங்கிற விவரத்தை உங்களுக்கு நான் நாலு முக்கியமான கோணத்தில் சொல்லித்தர்றேன். இதை நீங்கள் உங்கள் வீட்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் பேரனுக்கோ மகளுக்கோ மகனுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயே எடுத்து வச்சுக்கிட்டு இதையெல்லாம் பார்த்துட்டு இந்த ஜாதகம் ஒத்து வராது, இந்த ஜாதகம் ஒத்து வராது, ஒத்து வரவங்கிற ஜாதகத்தை மறுபடியும் போய் ஜோசிகாரங்கிட்ட பாருங்கள், ஒத்து வராதுங்கிறத இங்கேயே தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் மகன் மகள் பேரன் பேத்திக்கு மிக அற்புதமாக பிரச்சனையே வராமல் டைவர்ஸுங்கிறதெல்லாம் வராமல் ஒரு சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய ஒரு ஜாதகனையோ ஒரு ஜாதகியோ ஒரு பொண்ணையோ மாப்பிள்ளையோ செலக்ட் பண்ணிக்க முடியும். அதை நம்ம நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது, இது நம்ம முயற்சிக்குள்ளே தான் இருக்குது. அந்த முயற்சிக்குள்ளே நம்ம இப்போ போகலாம், சாம்பிள் ஜாதகத்துக்குள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ சாம்பிள் ஜாதகத்தை எடுத்துக்கலாம். சாம்பிள் ஜாதகம் ஒன்று. இப்போ பையனுடைய ஜாதகம். இப்போ நாம் எடுத்துருக்கிற சாம்பிள் ஜாதகம் பையனுடைய ஜாதகத்தில் லக்னம் கன்னி, கன்னிக்கு ஆறாம் இடம் கும்பம், எட்டாம் இடம் மேஷம். அப்போது இந்த கன்னி லக்னம் இருக்கிற இந்த பையனுக்கு எப்பவுமே கும்ப லக்னமும் மேஷ லக்னமும் இருக்கிற பொண்ணை இணைக்கக்கூடாது. பொதுப்படையாக சொல்ல போனீங்கன்னா பைய லக்னம் எதுவோ அதிலிருந்து ஆறாம் லக்னம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை லக்னமாக வச்சுருக்கிற புள்ள ஜாதகத்தை இணைக்காதீங்க. இப்போ பொண்ணு ஜாதகம், பொண்ணு வீட்டார் பொண்ணு வீட்டார் மாப்பிள்ளை ஜாதகம் பார்க்க போகிறீங்க. இப்போ பொண்ணுனுடைய ஜாதகத்தை எடுங்க, லக்னத்தை பாருங்கள். லக்னத்திலிருந்து ஆறாம் வீடு எட்டாம் வீடு லக்னமாக இருக்கிற மாப்பிள்ளை பையனுடைய ஜாதகத்தை தவிர்த்துருங்க. மீதி எல்லா ஜாதகமுமே அந்த பொண்ணுக்கு பொருந்தும். இதுதான் சாம்பிள் ஜாதகம் ஒன்று, பாயிண்ட் நம்பர் ஒன்று பார்த்தாச்சு. அடுத்து பாயிண்ட் நம்பர் டூ, சாம்பிள் ஜாதகம் டூ, அதுக்கு நாம் போகலாம். இப்போ நம்ம பையனுக்கு பொண்ணு ஜாதகம் பார்க்க போகிறோம். நம்ம பையன் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. பையனுடைய ஜாதகத்தில் குரு ராகு இந்த ரெண்டு கிரகத்தையும் பாருங்கள். இந்த ரெண்டு கிரகம் பையன் ஜாதகத்தில் கட்டத்தில் தனித்தனியாக இருந்தால் இந்த ரெண்டாவது பாயிண்ட்டு நம்ம பையனுக்கு இல்லை.
நம்ம பையன் ஜாதகத்தில் அல்லது பேரன் ஜாதகத்தில் குருவும் ராகுவும் ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருந்தால் இப்போது பொண்ணு பார்க்கையில் உஷாராக பார்க்கணும். அது என்னென்னா, அந்த பொண்ணு ஜாதகத்தில் செவ்வாயும் ராகுவும் அந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் இணைக்கக்கூடாது. இது சாம்பிள் ஜாதகம் ரெண்டு முடிஞ்சுது. மூணாவது, இப்போ நம்ம பையனுக்கு ஜாதகம் பார்க்குறோம். மூணாவது பாயிண்ட்டை பார்க்க போகிறோம். நம்ம பையனுடைய லக்னம் கன்னிகா லக்னம், அஞ்சாம் இடம் மகரம், ஒன்பதாம் இடம் ரிஷபம். நம்ம பையன் ஜாதகத்தில் ஒன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இந்த மூன்று இடங்களில் எந்த இடத்துலையாவது செவ்வாய் அல்லது கேது இருந்தால், ஒன்பதில் செவ்வாயும் இருக்கலாம், லக்னத்தில் கேதுவும் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் பொண்ணு ஜாதகத்தை பாருங்கள். அந்த பொண்ணு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பதில் சுக்கிரனும் கேதுவும் தனித்தனியாக ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் கல்யாணத்தை பண்ணக்கூடாது. அவ்வளோதாங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்காரராக இருந்து நீங்கள் மாப்பிள்ளைக்கு பார்க்குறீங்கன்னா உங்கள் பொண்ணு ஜாதகத்தை எடுங்க. அது லக்னம் அஞ்சு ஒம்பது மூணு இடத்தையும் பாருங்கள். அந்த மூணு இடத்துக்குள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல சுக்கிரன் இருக்குதா அல்லது கேது இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் மாப்பிள்ளை பையன் ஜாதகத்துக்கு போங்க. மாப்பிள்ளை பையன் ஜாதகத்தில் லக்னத்தை எடுங்க. லக்னத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு கடத்தையும் பாருங்கள். அந்த மூணு கடத்துக்குள்ளேயும் ஏதாவது ஒரு கடத்துக்குள்ளே செவ்வாயோ அல்லது கேது இருந்தால் அந்த மாப்பிள்ளை பையன் ஜாதகத்தை நிராகரிச்சிருங்க, பார்க்க வேண்டாம். இது point number three. Point number four, இதுதான் ஃபைனல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பையன் ஜாதகத்தை எடுத்துங்க. இது எல்லாத்துலேயும் இருக்கும், இருக்கிறது உஷாராக பார்க்குறோம், அவ்வளோதான். நம்ம பையன் ஜாதகத்தை எடுத்துங்க. பையன் ஜாதகத்தில் லக்னம், லக்னத்துலேருந்து அப்படியே நீட் பாரு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ராகு இருக்குது பையன் ஜாதகத்தில். ராகுலேருந்து அப்படியே கடையில் எங்கே செவ்வாய் இருக்கா? இல்லை. அதே மாதிரி மறுபடியும் பார்த்துட்டு வாங்க, கேதுவுக்கும் ராகுக்கு இடையில செவ்வாய் இருக்குது. இப்போ நம்ம பையன் ஜாதகத்தில் கேதுவுக்கும் ராகுவுக்கும் இடையில செவ்வாய் இருந்தால் பொண்ணு ஜாதகத்தை போய் பாருங்கள். உங்கள் பொண்ணு வா வாங்கிட்டு வந்திருக்கிற அந்த ஜாதகத்தை பாருங்கள். அந்த ஜாதகத்தில் கேதுவுக்கும் ராகுவுக்கும் இடையில சுக்கிரன் இருந்தால் கல்யாணம் பண்ணாதீங்க. இதுதான் விஷயம். அல்லது நீங்கள் பொண்ணு வீட்டுக்காரராக இருந்தீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்க. இப்போது பொண்ணு வீட்டு ஜா உங்கள் பொண்ணு ஜாதகத்தில் எப்படி இருக்குது? கேதுவுக்கும் ராகுக்கும் இடையில சுக்கிரன் இருக்குது. கடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் பொண்ணு ஜாதகத்தில் கேதுவுக்கும் ராகுக்கு இடையில சுக்கிரன் இருந்தால் மாப்பிள்ளை ஜாதகத்தை எடுங்க.
அந்த ஜாதகத்தில் கேதுவுக்கு ராகுக்கு அப்படியே பார்த்துட்டு வந்தீங்கன்னா அங்கே நடுவே செவ்வாய் இருக்குது, இதை இணைக்கக்கூடாது. ஒருவேளை மாப்பிள்ளை ஜாதகத்தில் கேதுவுக்கு ராகுக்கும் இடையில செ செவ்வாய் இல்லாமல் ராகுக்கும் கேதுவுக்கு இடையில செவ்வாய் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம். இது நாலாவது பாயிண்ட்டு. இந்த நாலு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா போதும். இதன் பிரகாரம் மாப்பிள்ளை ஜாதகத்தையோ அல்லது பொண்ணு ஜாதகத்தையோ நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவங்களுக்கு மனமுறிவு வராது, டைவர்ஸ் வராது. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் ரெண்டு மணி நேரம், ரெண்டு நாள், ரெண்டு வாரம், ரெண்டு மாதத்தில் எல்லாமே சரியாயிரும். அவங்க மிக சிறப்பாக அவங்க வாழ்வாங்க. அவங்க வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது எப்பவுமே நிரந்தரமாக இருந்துகிட்ருக்கும். நிரந்தரமான சந்தோஷத்தை யாராலையும் பிரிக்க முடியாது. இது அற்புதமான ஜாதகம். இதை நீங்கள் கடைப்பிடிங்க. இப்போது நாம் பார்த்துட்டோம் சாம்பிள் ஜாதகம், நாலு விதமான சாம்பிள் ஜாதகம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி இருந்தால் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, அல்லது இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளைக்கு இப்படி இருந்தால் இந்த பொண்ணு ஜாதகத்துக்கு இந்த மாப்பிள்ளை ஜாதகம் இப்படி இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடாது. இது ரெண்டையும் இப்போ நம்ம பார்த்துட்டோம். இது மாதிரி நாலு முக்கியமான கோணத்தில் நம்ம பார்த்துருக்கோம். இதில் தெளிவு உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குற போது புரியாமல் இருந்தால் செகண்ட் டைம் பாருங்கள். செகண்ட் டைம் பார்க்குற போது புரியாமல் இருந்தால் மீண்டும் தேர்ட் டைம் பாருங்கள். கண்டிப்பாக ஃபோர்த் டைம் பார்க்குற போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும். சொல்ல போனீங்கன்னா நீங்கள் நூறு பேருக்கு ஜோசியம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு கெட்டிக்காரத்தனம் உங்களுக்கு வந்துடும். இதை தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை முன்னிலைப்படுத்தி நீங்கள் எங்கே போய் ஜாதகம் ஜாதகம் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் உங்கள் வீட்லேயே உட்காந்து இந்த மாதிரி விவரங்கள் நீங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் பொண்ணுனுடைய ஜாதகத்தில் இல்லாமல் பார்த்துக்குங்க. பிள்ளை கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் மாப்பிள்ளை ஜாதகத்தில் இல்லாமல் பார்த்துக்குங்க. அதாவது கெடுதல் பிரியறதுக்கு பிரச்சனைக்குரிய ஜாதகம்னு மாப்பிள்ளை ஜாதகம் பார்த்தா பொண்ணு விட்டாரு அந்த ஜாதகத்தை விளக்கிருங்க. அதில் ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து வந்தாலும் பரவாயில்ல, வேண்டான்னு விட்டுருங்க. சொத்துக்காக ஆசைப்பட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி கல்யாணத்தை பண்ணாதீங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரர் அதே மாதிரி தான் பொண்ணு, அதையும் பார்த்துக்குங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அல்லது தொடர்ந்து சந்தேகங்கள்லாம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செகப்பில் எழுதியிருக்கும், சப்ஸ்கிரைப்னு எழுதியிருக்கும், அதை தொடுங்க. சப்ஸ்கிரைப்புங்கிறது முடிஞ்சிடும். அது தொட்ட உடனே கருப்பாக பெல் பட்டன் ஒரு இடத்துல வரும். அந்த பெல் பட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஆள்னு எழுதியிருக்கும், அதை டச் பண்ணுங்கள், போதும். உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே குடும்பம் சம்மந்தப்பட்டது, கலாச்சாரம் சம்மந்தப்பட்டது, நம்ம குழந்தைங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்டது, சிந்தனை சம்மந்தப்பட்டது, வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, அன்றாட உணவு எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிற சம்மந்தப்பட்டது, சமுதாயத்தில் எப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்கங்கிற சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி அனைத்து வீடியோக்களும் நம்ம இதில் பதிவிட போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட சூழ்நிலையில் எல்லாருமே ஒரே குடும்பமாக பாசிட்டிவாக வாழ்ந்து போ வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து நம்ம குடும்பங்கிற கோணத்தில் நம்ம எல்லோரும் ஒத்து போய் ஒரு நல்ல சூழ்நிலையில் நம்ம குழந்தை குட்டிங்களுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக நாம் எடுத்திருக்கிற முயற்சி. இந்த முயற்சியில் நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பாடுபடுவோம். ஒன்றா சேர்ந்து குழந்தைங்களை நம்ம வாழ வைப்போம். அவங்களுக்கு நல்ல திருமணத்தை நடத்தி வைப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.